கூப்பிட்டலையுங்கோ. குளத்தங்கரை ஐயா குருலோசம் கொண்ட பகவான் கூப்பிட்டலையுங்கோ. ஆதி மேல் வள்ளி கொண்டிருக்கு ஆதி நாராயண கூப்பிட்டலையுங்கோ. திருப்பார் கடலில் வள்ளி கொண்டிருக்கும் திருமால கூப்பிட்டலையுங்கோ. அகிலண்ட கோடி பிரமண்ட தேவர்களை கூப்பிட்டலையுங்கோ. படைச்ச கடவுளை எழுதும் பிரமாவ கூப்பிட்டலையுங்கோ. மண் புடிச்சு போட்ட மகாதேவா மாய கிருஷ்ணனை கூப்பிட்டலையுங்கோ. பார்வதி தாயே பரமேஸ்வரனை கூப்பிட்டலையுங்க. வடக்க வட நாட்டில் இருக்கும் மைசூர் நஞ்சுண்டீஸ்வரனை கூப்பிட்டலையுங்க. வடநாட்டில் இருக்கும் தாயே நஞ்சுண்டீஸ்வரிய கூப்பிட்டலையுங்கோ. மேற்கு மலையாண்டி மெய்யான கந்தனை கூப்பிட்டலையுங்கோ. தெற்கு மலையாண்டி தெம்பனை ஆண்டவனை கூப்பிட்டலையுங்கோ. காரமட ரங்கநாதா ரகுராம் மாயவர கூப்பிட்டலையுங்கோ. கம்பத்திராயா கரிமல வாசன கூப்பிட்டலையுங்கோ. அன்றாம தையன கூப்பிட்டலையுங்கோ. ஒன்றாம தையன கூப்பிட்டலையுங்கோ. ஹரி ஹரி ராமத்தையன கூப்பிட்டலையுங்கோ. கொக்காணிக்காரா கோமாளி ரங்கன கூப்பிட்டலையுங்கோ. கோணத்தடிக்காரன கூப்பிட்டலையுங்கோ. தாயே பண்ணாரி வடவேட்டு மாறிய கூப்பிட்டலையுங்கோ. கொண்டத்து காளி குதுகண்ட மாகாளிய கூப்பிட்டலையுங்கோ. பேரூர் பெருங்கரணி அம்மா கூப்பிட்டலையுங்கோ. ஆதி ஆயிரம் பொம்முடையால் ஆதி கண்ணாரே கூப்பிட்டலையுங்கோ. ராசா திருமுடி விருமுடி அம்மன கூப்பிட்டலையுங்கோ. காஞ்சி காமாட்சிய கூப்பிட்டலையுங்கோ. காஞ்சி விசாலாட்சிய கூப்பிட்டலையுங்கோ. மதுரை மீனாட்சி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. பேரூர் பெருங்கரணி அம்மாள் கூப்பிட்டலையுங்கோ. கோயம்புத்தூர் கோணி அம்மாள் கூப்பிட்டலையுங்கோ. உப்பு மாறிய கூப்பிட்டலையுங்கோ. மருது மாறிய கூப்பிட்டலையுங்கோ. கடலூர் மாறிய கூப்பிட்டலையுங்கோ. கண்டலூர் மாறிய கூப்பிட்டலையுங்கோ. கொண்டத்து காளி குதி கொண்ட மாகாளிய கூப்பிட்டலையுங்கோ. வடக்கு வடநாட்டில் இருக்கும் வன்னேறு மாறி வடவேட்டு மாறி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. பட்டத்துக்காரது 16 மக்கக்காரி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. பட்டம் படுத்தவோ வடப்போர் கொண்ட பராசக்தி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. தாயே லோக பராசக்தி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. தாயே வெறியகாண்டி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. மண்ணை வகுந்தெடுத்த மதுக்காரி செல்லாண்டி அம்மனை கூப்பிட்டலையுங்கோ. என்ன வகுந்தெடுத்த எதுக்காரி செல்லாண்டிய கூப்பிட்டலையுங்கோ. நீரோடு கங்கா கங்கா கெவிரிய கூப்பிட்டலையுங்கோ. பூமி ஆகாசம் இருக்கும் பூமாதேவிய கூப்பிட்டலையுங்கோ. சந்திர பகவான் சூரிய பகவான கூப்பிட்டலையுங்கோ. சங்க சக்கர வாசகா சகல முக்கோடி தேவர்களை கூப்பிட்டலையுங்கோ. எட்டான வளமுடு இளைய தம்பி நன்னா கூப்பிட்டலையுங்கோ.
பத்தான வளமுடி வாரமுடி என்னர கோபுட்டலையுங்க. பேசா திருமுடி பெரிய என்ன சாமியா கோபுட்டலையுங்க. சின்ன சாமி திருவுள்ள காராளா கோபுட்டலையுங்க. தாமர கம்யூனிட்டி மகராசி தாம்பத்த மாதாவ கோபுட்டலையுங்க. என்னுடைய கவுண்டரு குழந்த குமாரசமாங்களை கோபுட்டலையுங்க. கம்முசங்காராளா வருகுதுங்க வெறுங்கோட்டத்தை கோபுட்டலையுங்க. சாந்து வாழ் கொடுப்பாங்க சந்தன போட்டு கவுண்டர கோபுட்டலையுங்க. குறிஞ்சி வாழ் கொடுப்பாங்க குங்கும கோட்டு கவுண்டர் ரசமாங்களை கோபுட்டலையுங்க. பங்காளி கவுண்டக 12 பேர கோபுட்டலையுங்க. ஈசனூர் பங்காளி கவுண்டக 22 பேர கோபுட்டலையுங்க. வாசனூர் பங்காளி கவுண்டக 12 பேர கோபுட்டலையுங்க. வகுந்தெடுத்து மதுக்காரி செல்லாண்டி கோபுட்டலையுங்க. ஆதி பகவான்கள் கோபுட்டலையுங்க. 2 கோடி பிரமண்ட தேவர்களை கோபுட்டலையுங்க. கத்திக்கு பிறந்த காராள வம்சத்தை கோபுட்டலையுங்க. அண்ணருக்கு நேரரசு அருக்காரடகண்ணு கோபுட்டலையுங்க. பொன்னரோட பிறந்த எம்பரவே கோபுட்டலையுங்க. சங்கருக்கு நேரலசு சாதி மறி குழந்த கோபுட்டலையுங்க.
வந்துருச்சு.
தாளமடியிலடிய தளஞ்சிருக்கு தளரட கண்ணு கோபுட்டலையுங்க. கோலமடியிலடிய உடைஞ்சிருக்கு ஓங்கார கண்ணுகள் கோபுட்டலையுங்க. பச்சையோட தின்னி வரம சண்டாளிய கோபுட்டலையுங்க. மோர கொடுத்தறிய மூத்த சண்டை வண்ணவர கோபுட்டலையுங்க. தயிர் கொடுத்தறிய சண்டை சண்டை வண்ணவர கோபுட்டலையுங்க. கலங்கால் ரத்தத்தை மோர் என்று சாப்பிட்டவர கோபுட்டலையுங்க. கணுங்கால் ரத்தத்தை தயிர் என்று சாப்பிட்டவர கோபுட்டலையுங்க. அண்ணங்கருப்பா அதிகாரம் உள்ளவர கோபுட்டலையுங்க. பாலேறு கருப்பா வனபோச கொள்ளவர கோபுட்டலையுங்க. பச்சையோட தின்னி வரம சண்டாளிய கோபுட்டலையுங்க. ஈரலை புடுங்கி இருமாலை உறவர கோபுட்டலையுங்க. நெஞ்ச பொழந்து நேர்மாலை உறவர கோபுட்டலையுங்க. வெள்ள மாமுனி விளங்குதற்கு தேவதைய கோபுட்டலையுங்க. செம்முனி கருமணி ஐய மகாமணிய கோபுட்டலையுங்க. ஐய மகாமணி வரலாடு சங்கர கோபுட்டலையுங்க. மண்ட புடாரி மகாமுனிய கோபுட்டலையுங்க. கொடவலூர் ஐய மகாமுனிய கோபுட்டலையுங்க. கொண்டு தன்னாசிய கோபுட்டலையுங்க. பாட்டு தன்னாசிய கோபுட்டலையுங்க. கல்லூரி தன்னாசிய கோபுட்டலையுங்க. மட்டு கடங்காத கருப்பு ராயன கோபுட்டலையுங்க. மட்டு கடங்காத மதுரை வீரையன கோபுட்டலையுங்க. வெள்ளையம்மாள் விடுதம்மாள் கோபுட்டலையுங்க. அம்மா துளசி அம்மா கோபுட்டலையுங்க. சங்கு சக்கர வாசகா கை கேத்து மாயவன கோபுட்டலையுங்க. காரமடை ரங்கநாதா ரகுராம் மாயவர்களை கோபுட்டலையுங்க. நாளுக்கு நாள் ஆட்டம் இருக்கு நாதத்தால் பூதத்தால் கோபுட்டலையுங்க.
படைச்ச கடவுளை எழுதும் புறமாக அயலண்ட கோடி பிரமட தேவர்களு நாடெங்கும் பண்டிகை நாடெங்கும் பொங்கல். 2024வது வருஷம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வெடியஞ்சு நாள், திங்கட்கிழமை தேவரண நாள், 6 வேதம் 4 புராணம் 800 கலிக்கானம் படிச்சிருந்தாலும் தப்புண்டு தவறுண்டு குத்தமுண்டு குறையிலுண்டு, தெரிந்தில் இருக்கு தெரியாதல் இருக்கு, அறிந்தில் இருக்கு தெரியாதல் இருக்கு. மாண்டு போன பெரியோர்களா மாண்டு போன சிறியோர்களா, கொட்டு தப்பட்ட கோண கொம்போட பொட்டலையும் புரிவானத்தோட சாந்து சவ்வாது மட்டிப்பால் மறிக்கொழுந்து கொண்டு வந்து வாழை அலங்கரிச்சு வழிபூரா பந்தலிட்டு தென்னை அலங்கரிச்சு தெருகெல்லாம் மதனிட்டு கை கட்டி வாய் ஓத்து ஆணையத்த வளமும் குதிரையத்த வேகம் கொடுத்து பட்டி வருகு பால் பானை பொங்கு அம்மா. முகாவி
சாமி.
எட்டு ஆன வளமுடி ஏழு சங்கர் பத்தான வளமுடி வாரமுடி என்னது
சாமி.
நான் வத்தியோட தண்ணி வரம சண்டாளி.
சாமி.
ஐய மகாமணி அருளாடு சங்கரு.
சாமி.
செம்மணி கருமணி வல்லவாமணி வழங்குதரச்சி தேவதி.
சாமி.
வெள்ளிக்கிழமை நான் வெடியஞ்சு நாலு திங்கட்கிழமை வரந்த நாளு.
சாமி.
நாளைக்கு
சாமி.
நான் வண்ண மேல் சண்டை வடை எடுத்து வாரபோது ராஜனு பண்ணை மேல் சண்டை நான் வடை எடுத்து வாரபோது கை கட்டி வாய் போத்து குதிரை ஏறக்கூடாது, முடிக்கு எடுக்கக்கூடாது.
சாமி. சாமி.
என்னுடைய அச்சமில்லாத கொம்பனுக்கு அச்சமில்லாத முன்னமில்லாத கொம்பனுக்கு முன்னம் வராம். ஏன் சொல்றேன்னு தங்கம், கத்தி வட்ட பக்கம் கனவுன்னாராது, ஈட்டி வட்ட பக்கம் எது உண்ணாராது. கை கட்டி வாய் போத்து ஆந்து அமுந்து பொறுத்து நிறுத்தி விலையில்லாது இருந்ததும் ஐயா இருந்த தாய் 60 ஜில்லா 92 தாலுக்கா மெட்டு மருகார் சிலுக்கல் நேற்று தப்பு வருதும்.